Please subscribe.
Hello guys, என்னடா எப்படி ஏதாவது கேமு காமிப்பான் அப்படி தானே பார்க்குறீங்க. நான் வந்து யூடியூப்பை குவிட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஏன்னா கடைசியாக ஜூன் 18லேருந்து நமக்கு வியூஸே போகல. ஜூன் 18லேருந்து நான் நிறையா வீடியோ போட்டிருக்கேன். நம்ம மொத்தமாக நம்ம சேனலில் 12 சப்ஸ்கிரைபர்ஸ் இப்போ வந்திருக்கு. 57 வீடியோ போட்டிருக்கேன். 6000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து முன்னாடி வந்து 5.7 இருந்தது. வியூவர்ஸ் கவுண்ட் வந்து 6K இருந்தது. ஆனால் இப்போ நான் ஸ்டூடியோவை போய் பார்க்குறேன், ரொம்ப குறைஞ்சிச்சு காய்ஸ். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் எனக்கு தாங்க. நான் கண்டிப்பாக உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவேன். நான் புது யூடியூபர் தான், நான் இல்லைன்னு சொல்லல. என்கிட்ட கம்மியாக சப்ஸ்கிரைபர் இருக்க தான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் என் கண்டென்ட்லாம் நல்லா தான் இருக்கும். பாருங்கள் தயவு செஞ்சு. உங்களுக்காக நான் வந்து பெய்டு கேம்ஸ்லாம் நான் வாங்கி வச்சுருக்கேன். வீடியோ போடலான்ட்டு பெய்டு கேம்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ நிறையா பேர் வந்து ஹிட்மேன் கேம்ஸ் பார்த்துருக்காங்க. இப்போ வந்து மிஸ்டர் ஐஜி சேனலில் கூட ஹிட்மேன் போட்டிருந்தாங்க. அதை வந்து ஹிட்மேன் போடுங்க போடுங்க நிறைய பேர் இப்போ கேட்டிருந்தாங்க. ஆனால் அவர் போடவே இல்லை. 3K like வந்தால் போடுறேன்னாங்க, போடவே இல்லை. 3.27K likes தாண்டி போயிட்டுருக்கு. ஆனால் அவர் அந்த ஹிட்மேனே போடல. அது தெரிஞ்சுட்டு ஹிட்மேனுக்கு ஹைப் இருக்குது அப்படின்ட்டு நான் Hitman blood money mobile version அதை நான் வாங்கி வச்சுருக்கேன். 400 ரூபா கட்டி நான் வாங்கி வச்சுருக்கேன் உங்களுக்காக தான். ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் please. One subscribe is equal to one motivation. இந்த டைலாக் எங்கேயோ கேட்ட மாதிரி தான் இருக்குது. நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஜெனி அக்கா சேனலில் கேட்டிருப்பீங்க. ஆனால் அது உண்மை தான். ஒரு சப்ஸ்கிரைபர் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் எங்கள் மோட்டிவேஷனாக இருக்கும், இன்னும் வீடியோ போடலாம், இன்னும் வீடியோ போடலான்ட்டு. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணுன்னா நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் இப்படி பண்ணுங்கள் நல்லாயிருக்கும், இப்படி பண்ணுங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். என்கிட்ட இருக்க டிஸ்அட்வான்டேஜும் சொல்லுங்கள், அட்வான்டேஜும் சொல்லுங்கள். எனக்கு எது என்கிட்ட எது பிடிக்கலன்னு சொல்லுங்கள், நான் அதை மாற்றிக்கிறேன். அதுக்கு தானே கமெண்ட் செக்ஷன் ஒன்று வச்சுருக்கேன். புது யூடியூபர் எல்லாமே கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. நான் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். ஏன் நீங்கள் சொல்லுவீங்கன்றதுனால தான். நீங்கள் இப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா நான் போடுவேண்ணா. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கேமை சொல்லுங்கள், நான் போடுறேன். என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். நான் குவிட் பண்ணலான்னு போனேன். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு நாய் வந்து எங்கள் வீட்டில் வந்துச்சு அப்படின்ட்டு சும்மா அங்கே நான் சும்மா அங்கே டிவி பார்த்துட்டு இருக்கும்போது வந்து நாய் வந்துதா, அதை சும்மா ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து நான் உங்கள்கிட்ட காமிச்சதுக்கு தான் நீங்கள் நான் நிறைய ஒரு மணி நேரத்தில் 6 நிமிஷத்தில் 418 பேர் பார்த்துருக்கீங்க. ஒரு கேமிங் கண்டென்ட்டுக்கு நான் இது வரைக்கும் போட்ட ஒரு கேமிங் கண்டென்ட் கூட அவ்வளோ வந்ததில்லை. ஆனால் ஒரு நாய் வந்து.